இந்த வெயிலுக்கு என்ன சாப்பிட்டாலும் தண்ணியே குடிக்க முடியலங்க. அதனால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் கம்மஞ்சோறு தான் செஞ்சுருக்கேன். இந்த கம்மஞ்சோறு கூட்டு சாறு வச்சுருக்கேன். இந்த கூட்டு சாறை விட நம்ம மோர் ஊற்றி ஒரு சின்ன வெங்காயம் கடிச்சிக்கிட்டு கூடவே சுண்டை வத்தல் பொரிச்சு வச்சு கடிச்சிட்டு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அப்புறம் வந்து இந்த லீவில் குட்டீஸ்லாம் வீட்டில் இருக்காங்க இல்லைங்களா, எங்கள் குட்டிமாவும் வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்காக கொஞ்சம் எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எள்ளு பொடி போட்டு எள்ளு பொடி சாதம் ஹெல்த்தியாக பாப்பாவுக்காக பண்ணியிருக்கேன். கம்மஞ்சோறு, கூட்டு சாறு, கொஞ்சம் சொரக்காய் பொரியல் இதெல்லாம் தான் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் டேபிளில் எடுத்து வச்சுருக்கேன், பார்க்கலாங்க.
கம்மஞ்சோறு கூட மத்தியானம் சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டில் நல்லா சூடாக ஹாட் பேக்கில் தான் எடுத்து வச்சுருக்கேங்க. ஏன்னா குழம்பு போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் துவரம்பருப்பெல்லாம் அரைச்சி ஊற்றி இந்த மாதிரி கூட்டு சாறு வச்சுட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த கூட்டு சாறு எங்கள் ஏரியாலெல்லாம் ரொம்ப பிரபலம். எல்லாருமே வந்து இந்த கம்மஞ்சோறு வச்சாலே இந்த கூட்டு சாறு, கொள்ளு குழம்பு இந்த மாதிரி தான் செய்வாங்க. நான் இன்றைக்கி கூட்டு சாறு பண்ணியிருக்கேங்க. அப்புறம் கூடவே ஒரு சொரக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் தயிர், மோர் எல்லாமே இருக்குங்க. அப்புறம் மறுநாள் காலையில் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி உருட்டி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டேன் கொஞ்சம் கம்மஞ்சோறு. அப்புறம் வந்து எங்கள் குட்டி மாவுக்காக எள்ளு பொடி சாதம் பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் அந்த எள்ளு பொடி சாதம். எள்ளு பொடி சாதம் ரொம்ப அருமையாக இருக்குங்க, குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்தி. அப்புறம் ஒயிட் ரைஸும் கூடவே வச்சுருக்கேங்க. அப்புறம் சுண்டை வத்தல் பொரித்து எடுத்து வச்சுருக்கேங்க கம்மஞ்சோருக்கு கடிச்சிட்டு சாப்பிட்றதுக்காக. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்பெஷல் சமையலுங்க. இதில் என்ன ஸ்பெஷல் சரசுமான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இந்த கம்மஞ்சோறு சாப்பிட்டா 5 ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடெல்லாம் தோற்று போயிருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
எங்கள் வீட்டில் இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சதுலேருந்தே பெரும்பாலும் காலையில் நேரம் இந்த மாதிரி கம்மங்கூழ் தாங்க போட்டுருவோம். கூடவே சின்ன வெங்காயம் கடிச்சிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் மோர் ஊற்றி கரைச்சி குடிக்கணுங்க. இதை குடிச்சிட்டு ஒரு 11, 11:30 மணிக்கு ஒரு ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தர்பூசணி ஜூஸு, முலாம்பழ ஜூஸு கொஞ்சம் ஹெல்த்தியாக எடுத்துக்கலாங்க.
இன்றைக்கி இந்த எள்ளு பொடி சாதம் செஞ்சுருக்கேன் இல்லைங்களா, இந்த எள்ளு பொடி வந்து எங்ககிட்ட கிடைக்கும். எங்களோட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் ரெடி பண்ணுறோம். நிறைய பேர் எள்ளு பொடி வாங்கிட்டு ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்து லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம இந்த பொடியை வச்சு செய்யலாம். சாதாரணமாக சும்மா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். அதுக்கும் ஒரு தாளிப்பெல்லாம் கொடுத்து செய்யும்போது கேட்கவே வேண்டாங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க இப்போ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரில் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்படி தாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல் பண்ணேன். டெய்லி என்ன சமையல் பண்ணுறது அப்படின்னு ஒரே யோசனையாக இருக்கும். அதனால் வந்து இப்போல்லாம் இந்த வெயில் காலம் ஆரம்பித்ததுலேருந்து கம்மங்கூழ், கம்மஞ்சோறு, களி இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் அடிக்கடி எடுத்துக்கிறோம். நீங்களும் ரொம்ப ஹெல்த்தியாக எடுத்துக்கங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.